Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு பார்ட் டூக்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகரை வந்து இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா தர்மலிங்கம் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொன்னோன்னே, என்னடி பண்ணி வச்சுருக்கேன் என் பேரனை அப்படின்னோடனே, ஒன்றும் அவசரப்படாத இரு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகரை இங்கே உட்கார வச்சுட்டு வந்து அப்பா முதுகெல்லாம் வலிக்குது அப்படின்னு வந்து ஆண்டாள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. யாரை கேட்டு நீ வந்து என் பேரனை இங்கே அழைச்சிட்டு வந்து அவனுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டியா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, எனக்கு அவன் கூட சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன், உன் அப்பா கிட்டே கேட்கணுங்கிற அவசியம் இல்லையா அப்படின்னு இப்போ வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து அப்பா வந்து தர்மலிங்கம் வந்து என் பேச்சை மீறவே மாட்டாங்க, என்னோட சந்தோஷம்தான் முக்கியம், என்ன தானேப்பா அப்படின்னு கேட்டோன்னா வேறு வழியே இல்லாமல் ஆமாம் ஆமாம் என் பொண்ணுக்கு வந்து அவன் கூட சேர்ந்து வாழ்கிறது வந்து இஷ்டம்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா இங்கே பாரு முகமெல்லாம் வந்து ஒரு ஆட்டமாக இருக்குது பாரு, அவரை கொஞ்சம் வந்து பழையபடி மாற்றி விடு, பார்க்கவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து ஆண்டாள் வந்து இந்த பக்கம் வந்து அழகர் என்ன இனிமேல் வந்து என் கூட வந்து அன்பாக பழகப்படி பேசுவியா அப்படின்னு கேட்டோன்னே, ஏய் பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்ன இப்படி பண்ணி வச்சுருக்க என் பேரனை வந்து முதல்ல வந்து அவன் சரி பண்ணி விடு அவனை சொல்கிறப்ப, நான் மாட்டேன் என்ன சொல்கிறேன், ஆனால் ஒரே ஒரு விஷயம், மறுபடியும் வந்து எல்லாம் சரியானோன்னே வந்து என்னை விட்டுட்டு ஓடிடக்கூடாது, அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் நீ சொன்னால் வாயில் சொன்னால் நம்ப மாட்டேன், நீ வந்து பாட்டி தலையில் அடித்து சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னோடனே, ஏன்டி உங்கள் பிரச்சனைக்கு என்ன ஏன் தலையை உருட்டுறீங்க, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு நீ பாட்டி தலையில் சத்தியம் பண்ணால் தான் செய்வேன் அப்படின்னா, பாட்டி இங்கே வா அப்படின்னோடனே சரி விடு தலையை குனிஞ்சு பாட்டி தலையில் வந்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அழகரை வந்து சரி பண்ணி விட்டுறாங்க. சரி பண்ணோன்னே வந்து சரி நான் வந்து உள்ளே போய் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், நீ வந்து குளிச்சுட்டு வா, உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு அழகர்கிட்ட வந்து சொல்கிறப்ப பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க இந்த மாதிரி, ஏண்டா கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லை, உன்னை காலில் விழ சொன்னால் நீ என்ன அவள் கூப்பிட்டான்னு உடனே வந்துட்டேன், நான் எங்கே வந்தேன், அவள் மாட்டுக்கு ஒரு அதிரடியாக ஒரு விஷயம் பண்ணால் என்னை இடுப்பில் தூக்கி உட்கார வச்சுட்டு அழைச்சிட்டு வந்துட்டா அப்படிங்கிறப்ப, உனக்கு வெக்கமே இல்லைடா, பொண்டாட்டி கூப்பிட்டான்னு உடனே ஓடி வந்துட்டேன் தூணு துப்பிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஏய் நான் என்னம்மா பண்ணேன், பண்ணுறதெல்லாம் இவ பண்ணிவிட்டு இவங்க குடும்பத்தில் பண்ணிவிட்டு என்னைய துப்புறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப வந்து பவித்ரா வராங்க. ஆமாம் நான் பண்ணது ஏதாவது தப்பா அப்படின்னோடனே, அதெல்லாம் இல்லை, ஆனால் நீங்கள் செஞ்சது அதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு அதிரடியாக துப்பிட்டு போயிடுறாங்க. என்னடா இதுக்கு இந்த குடும்பத்தில் வந்து நான் மாப்பிள்ளையாக வந்து மாட்டிட்டு இவங்கக்கிட்ட வந்து இப்படி வந்து அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து ஆதி வந்து வீட்டில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே ஆமாம் அழகர் எங்கே அப்படின்னு சொல்கிறப்ப, ஆண்டாள் இங்கே வேகமாக வந்தாளா இல்லை வந்தாங்க, நடந்ததை எனக்கு அப்படியே சொல்லு அப்படின்னு ஆதி கேட்டோன்னே, அவ்வளோதானே இப்போ நடந்ததை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதி வந்து புடவை இப்படி வந்து இடுப்பில் சொருகிட்டு வந்து செம மாசா வந்து கையை இப்படி சுற்றிட்டு கரெக்டாக ஆதி கழுத்துக்கிட்டக்க வந்து கையை வச்சு இப்படி திருப்புறாங்க. பார்த்தா வந்து கழுத்து சுருக்கிடுச்சு, என்ன பாரதி பண்ணீங்க அப்படின்னப்ப, அது ஒன்றும் இல்லை, இப்போ இப்படி தான் வந்து ஆண்டாள் பண்ணல அதே மாதிரி நானும் ட்ரை பண்ணேன், அதான் சுலுக்கிக்கிச்சு போல் உங்களுக்கு அப்படிங்கிற, தயவு செஞ்சு திருப்பி விடு அப்படிங்கிறப்ப இருங்க பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து திருப்புறாங்க. பார்த்தா இந்த பக்கம் இருந்த கழுத்து வந்து தலையை இந்த பக்கம் திருப்பி விட்டுடுறாங்க. என்ன பண்ணுறீங்க பாரதி அப்படின்றப்ப தமிழ் நீ தான் வந்து காப்பாற்று, இந்த விளையாட்டுக்கு நான் வரல நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆதி பக்கத்தில் பாரதி வந்து உட்காந்துட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னாச்சுங்க அப்படின்னா இதுக்கு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்துட்டு கரெக்டாக வந்து ஆதிக்கு வந்து முத்தம் கொடுக்குறாங்க. இப்போ சரியாக போயிடுச்சா அப்படின்னு கேட்குறோம். இல்லை இல்லை அப்படின்னோடனே மறுபடி கொடுத்தோன்னே இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒரு தடவை கொடுங்களேன் வலிக்குது அப்படின்னு க சொன்னோன்னே அதெல்லாம் வந்து சும்மா சும்மா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு எந்திரிச்சு போகலான்னு பார்க்குறேன். ஆதி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல செம க்யூட்டாக வந்து பாரதி கையை பிடிச்சிட்டு இப்படி வந்து ரொமான்டிக்காக பேசுகிறாங்க. விடுங்க விடுங்க தமிழ் வந்து வந்துட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கையை உதறிட்டு பாரதி வெக்கப்பட்டுக்கிட்டே அங்கேருந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே ஆண்டாள் வந்து பால் எடுத்துகிட்டு வந்து அழகருக்கு வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாரு, நீ என்ன பால் கொடுத்தேன்னு நான்லாம் வந்து உன்கிட்ட வந்து பேச மாட்டேன், நான் சபதம் போட்டபடி வந்து நான் வாழ்க்கையில் ஜெயிக்காமல் விட மாட்டேன், உங்கள் அப்பா வந்து என்ன தப்பு செஞ்சாருன்னு உன்கிட்ட நிரூபிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் உன்கிட்ட வந்து பேசவே செய்வேன் அப்படிங்கிறப்ப, அப்போ உனக்கு பால் வேண்டாம்ல, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னோடனே அவ ஆண்டாள் வந்து பால் எடுத்து குடிச்சிட்டு வந்து வச்சிடுறாங்க. இன்னும் வேணான்னு சொன்னால் நீ தான் சொல்லிட்டல்ல அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து கீழே வந்து பேகை திறந்து ட்ரெஸ்ஸு மாற்றலான்னு பார்க்குறாங்க. ஆமாம் என் ட்ரெஸ் எல்லாம் எங்கே அப்படின்னு கேட்டோன்னா, அதுவா அது வேறு ஒன்றும் இல்லை, நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அதான் ட்ரெஸ் எல்லாம் தூக்கி வந்து எடைக்கு போட்டுட்டு பேரிச்சம்பழம் வாங்கிட்டேன் அப்படின்னா, அடி பாவி என் ட்ரெஸ் எல்லாம் இல்லையா இப்போ அப்படிங்கிறப்ப, சரி சரி பாயை விரித்து படுக்கலான்ட்டு கீழே படுக்கிறாங்க. உன்னை வந்து எப்படி எனக்கு வலிக்கு கொண்டு வரணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளுன்னு சொல்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் முதுகு உன்னை தூக்குன சுளுக்கு பிடிச்சிச்சு, சுளுக்கு எடுத்து விட்றியா அப்படின்னோடனே, நீ ஆயிரம் சொன்னாலும் உன்கிட்ட வந்து நான் கேட்கவே மாட்டேன், மரியாதையாக வந்து நீ பேசாமல் மேலே படுத்து தூங்கு, நான் கீழே படுத்து தூங்குறேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா ஆண்டாள் வந்து பக்கத்தில் வந்து பாயில் வந்து படுத்துக்கிட்டாங்க, அது படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. பாரு எவ்வளோ தான் கோவம், என்ன தான் இருந்தாலும் உன்னை வந்து எனக்கு வெறுக்கவே ம மனசே வரமாட்டேங்குது. நீ வந்து எதுக்காக வந்து உங்கள் அப்பா கிட்ட வந்து தேவையில்லாமல் வந்து ரொம்ப பாசத்துக்காக வந்து என்னைய வந்து கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் நீ வந்து ரொம்ப அழகாக இருக்க, என்ன பண்ணுறது, உனக்கு வந்து முன்கோபம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, அது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிறப்ப, சரி நீ வந்து இங்கே நிம்மதியாக தூங்கு, நான் ஏஞ்சி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் எந்திரிச்சு போகிறாங்க. டக்குன்னு வந்து கையை பிடிச்சி சட்டையை பிடிச்சி எங்கேயும் போகாத இங்கேயே தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.